வணக்கம். இன்றைக்கு என்ன சமையல்னு பார்த்தா உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மணத்தக்காளி கீரை சூப். கீரை வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது தான். இந்த தோட்டம்லாம் பார்த்திங்கன்னா கருமஞ்சள் தோட்டம். அதில் முன்ன வச்ச செடியில் உள்ள விதைகள் முழு உளுந்து முளைஞ்சிருக்கு. ஆகவே இன்றைய சமையல் இந்த மணத்தக்காளி கீரை. இது முதல்ல என்ன செஞ்சேன், இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிறகு கீரை நல்லா ஆஞ்சிட்டு, ஏன்னா லேசாக மண் இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா தண்ணியில் போட்டு சுத்தம் செய்து அதை கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். வடித்தட்டில் போட்டு தண்ணி இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கணும். இது நன்கு சுத்தம் செய்த கீரை. இப்போ இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த செடியில் பழுக்காத காய்கள் சின்ன சின்னதாக இருக்கும். அதேமாதிரி அந்த பூக்களும் இருக்கும். அந்த பூவையும் நான் தூக்கி வீசியிருக்க மாட்டேன், அந்த காயையும் தூக்கி வீசியிருக்க மாட்டேன். ஏன்னா சமைச்சா இதெல்லாம் நல்லது, உடலுக்கு நல்லது, சுவையும் கூட. தேவையான பொருட்களை இந்த சிறு வெங்காயத்தை நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். சின்ன மிளகாய் வந்து கொஞ்சம் ஒரு மிளகாய் நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது வந்து உரிச்ச தோல் நீக்கிய சுத்தம் செய்த ஆள். பெரிய ரெண்டு தக்காளியை இது போல் சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுக்கிட்டேன். தேங்காய் அரை மூடி, அதில் முதல் தேங்காய் பால் இது, மிச்ச தேங்காய் பால் வந்து ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கிட்டேன். பிறகு நல்ல மூடி உள்ள சூப் வைக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணும். சட்டி நன்கு சூடேறிய பின் அதில் என்ன செய்யணும், நீங்கள் தாளிக்கக்கூடிய தேவையான எண்ணெயை அதில் ஊற்ற வேண்டும். எண்ணெய் சூடேறதும் முதல்ல என்ன செய்யணும், அந்த சுத்தம் செய்த இறால் அதில் போடணும். இறாலை வந்து நல்லா கொஞ்சம் வதக்கணும். கிட்டுனா வேணுன்றவங்க இறால் எல்லாமையும் சமைக்கலாம். இறால் நல்லா செவந்து வந்துடுச்சு. அதன் பிறகு அதை வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போடணும். வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். வெங்காயம் வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்க வேணாம், கொஞ்சம் அது வந்து வதங்குற மாதிரி இருந்தாலே போதும். அதன் பிறகு அதில் வந்து நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்து போடணும். பச்சை மிளகாயும் சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், ரெண்டுமா ஓரளவு வெங்காயமும் வதங்கிருச்சு. ஸோ அதன் பிறகு என்ன செய்யணும், அந்த வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் அதில் போடணும். தக்காளி பழத்தை கொஞ்சம் நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்காக நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் நேரத்தை வதக்கிட்டு அதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அந்த சிம்லேயே வேக விடணும். அப்போ சுருக்கம் தக்காளி பழம் வந்து கொஞ்சம் குழஞ்சி வந்துடும். கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை திறந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா சுருங்கி வந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த தக்காளி பழத்தை கொஞ்சம் லேசாக உடச்சி விட்டுங்க, கொஞ்சம் குழையிற மாதிரி. ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இது வந்து பிஞ்சு கீரை, அதனால் லேசாக தக்காளி பழத்தை குழச்சி விட்டுங்க. அப்போ அந்த தக்காளி பழ கிரேவி வந்து நல்லா அதில் சூப்பில் சேர்ந்துருக்கும். நீங்கள் சோத்தில் ஊற்றி சாப்பிடும் போதோ இல்லை சூப்பாக குடிக்கும் போதோ நல்லா சுவையாக இருக்கும். பிறகு அதில் மஞ்சத்தூள் ஒரு கரண்டி போட்டுக்கிட்டேன். ஒரு கரண்டி தூள் செய்த பெருஞ்சீரக தூளை போட்டுக்கிட்டேன். தூள் வந்து கொஞ்சம் இடித்த தூள், பவுடராக இருக்காது. அப்போ தான் அந்த தூள் வந்து நல்லா சுவையாக இருக்கும் அதில் அந்த சூப்பில் கலந்து. பிறகு சுத்தம் செய்த அந்த மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டுக்கணும். அதன் பிறகு எடுத்து வச்ச ரெண்டாவது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்கணும். ஊற்றி கொஞ்சம் நல்லா கிண்டிக்குங்க. நல்லா கிண்டிய பிறகு அந்த கீரைக்கு தகுந்த மாதிரி சூப்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கணும் அதில். பிறகு கீரையும் தேங்காய் பால் தண்ணி எல்லாம் சூப்புமா ஒன்றா சேர்ந்து பிரட்டி திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு தேவையான அளவு உப்பையும் அதில் போட்டுக்கணும். உப்பு போட்டு உப்பையும் போட்டு சூப்பு உப்பெல்லாம் நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. கொஞ்ச நேரம் கழித்து கொதிச்சும் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா கணக்காக வந்திருக்கும். பாருங்கள், இந்த கீரை வந்து கலரே மாறல, நல்லா பச்சையாகவே இருக்கும். ஆனால் பிஞ்சு கீரைனால ஆனால் நல்லா வெந்துருச்சு. கீரையும் சூப்பும் நல்லா சேர மாதிரி கொஞ்சம் நல்லா கிண்டி விடுக்கணும் விட்டுக்கணும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும், மொதல் தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்ற வேண்டும். அந்த மொதல் தேங்காய் பால் ஊற்றுனதும் கொஞ்ச நேரம் அது கொதி வர வரைக்கும் நீங்கள் அந்த கீரையை கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு அந்த தேங்காய் பாலும் அந்த சூப்போடு சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான சுவையான தக்காளி சூப் தயார். இந்த சூப்பு வந்து சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த சூப்பை வந்து நீங்கள் வந்து ஒரு எட்டு மாதம் குழந்தைய கூட நீங்கள் கொஞ்சம் கொடுக்கலாம். அதுக்கு எந்த பாதிப்பும் வராது. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய வெயில் காலத்துக்கு உகந்த உணவுகளில் ஒன்றான மணத்தக்காளி கீரை சமையல் என்று உணவே மருந்து சமையலில் இந்த காணொலி உங்களுக்கும் பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். நன்றி.